அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி விதை நெல். ஒரு வியூக்காக இந்த மாதிரி வாழையில போட்டு அது மேலே விதை நெல் போட்டு வச்சுருக்கேன். லாஸ்ட்டு பிப்ரவரி மாதம் அறுவடை பண்ணேன். இப்போ விதை நெல் என்கிட்ட இருப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோ இருக்குது. தேவைப்படுறவங்க என்னுடைய சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது கால் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுடைய கிராமம் பார்த்திங்கன்னா வேணுகோபாலபுரம் கிராமம், வெடியாங்காடு பஞ்சாயத்து, ஆர்கேபேட் தாலுக், திருவள்ளூர் மாவட்டம். நீங்கள் வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நான் கொரியரில் அனுப்பிச்சி விட்றேன். கிலோ பார்த்தீங்கன்னா 90 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அதிகமாக எடுத்தால் இன்னும் 10 ரூபாய் கம்மியாக கொடுக்குறேன். வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வீடியோ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எடிட்டும் பண்ணுறதில்ல, அப்படியே லைவ் மாதிரி தான் ரெடி பண்ணுறேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நான் விதை நெல் வந்து அறுவடை பண்ணி சாக்கு பையில் தான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். பிளாஸ்டிக் பையிலையோ எதுலேயும் நான் பேக் பண்ணலை. ஓகேங்களா? இப்போ விதை நெல் பார்த்தீங்கன்னா வியூ பாருங்கள், நல்லா தான் இருக்குது. எதுவும் மக்கி போகல, கெட்டு போகல. உங்களுக்கு வியூ பார்த்தீங்கன்னா வெயிலில் காட்டுறேன். பாருங்கள், ஓகேங்களா? கருப்பு கவுனி லாஸ்ட் வருஷம் அறுவடை பண்ணது தான், அதுக்கு முந்தின வருஷத்தெல்லாம் கிடையாது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் நாற்று விடுவேன். தேவைப்படுற விவசாயிங்க ஃபோன் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி கார்த்திகை பட்டம் விடலாம், அதுக்கு முன்னாடி 1 மந்த் பிஃபோர் இல்லை 1 மந்த் லேட்டர். பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறது ஸ்டாக்கு காட்டுறேன் உங்கள்கிட்ட குடோனில்.
இதுதான். இது வந்து ஒன்று ஒன்று ஒரு 50 கிலோ கிட்ட வரும். 6 மூட்டை இருக்குது. ஒன்று 40 45 வரலாம். இந்த சாக்கு பையில் இருக்கிறது தான் விதை நெல். தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. இருங்க, உங்களுக்கு கையில் எடுத்து காட்டிடுறேன் நான். ஓகேங்களா? நான் எந்த ஒரு எடிட்டும் இருக்காது என்னுடைய வீடியோஸ் மொத்தமே. டேரெக்டாக அப்படியே அப்லோட் பண்ணுறது தான் யூடியூப்பில். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, பாய்.